என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, உபாகமம் எழுதின புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசித்து பாருங்கள். தாயை போகவிட்டு குஞ்சுகளை மாத்திரம் எடுத்துக்கொள்ளலாம், அப்பொழுது நீ நன்றாயிருப்பாய், உன் நாட்களும் நீடித்திருக்கும். ஆமென் சொல்லுங்களேன். தேவாதி தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் சில கட்டளைகள் எல்லாம் வழிமுறைகள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் சொல்கிறார், நீ வழியருகே சென்று கொண்டிருக்கிற பொழுது ஒரு கூட்டிலிருந்து கூடோ, அந்த கூட்டுக்குள் தாய் குஞ்சுகள் பறவைகள் இருக்கிற பொழுது அந்த தாயை போகவிட்ட பின்பு அந்த குஞ்சுகளை எடுத்துக்கொள் என்று சொல்லி இவ்விதமாய் சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார், நீ நன்றாயிருப்பாய், உன் நாட்கள் நீடித்திருக்கும் என்று சொல்லி. என் அன்புக்குரியவர்களே, உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். ஆமென் சொல்லுங்களேன். உடைய குடும்ப வாழ்க்கையிலே நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். உடைய வேலை ஸ்தலத்திலே நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். உடைய தொழில் வியாபாரத்திலே நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். உடைய ஊழியத்தின் பாதையிலே நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை பிள்ளைகளும் நன்றாயிருப்பீர்கள். உடைய நாட்கள் நீடித்திருக்கும். கர்த்தருக்காக சாட்சியாக நீங்களும் உங்கள் குடும்பங்கள் நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். உங்களுக்கு வேண்டிய காரியங்களை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொண்டு அவர் நடத்துவார். நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். உங்கள் தேவைகளை கர்த்தர் பரலோகத்திலிருந்து சந்தித்து உங்களை போஷித்து நடத்துவார். நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். உங்கள் காரியங்களை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற பொழுது அவர் சகலவற்றை பார்த்து கொண்டு அவர் நித்திய பிதாவாக இருந்து உங்களை நன்றாய் இருக்க பண்ண என் தேவன் வல்லமுள்ளவராக இருக்கிறார். அவர் யெகோவா ஈரேவாக இருந்து எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். உன் நாட்கள் நீடித்திருக்கும்படி சகல விதத்திலும் கர்த்தர் உன்னை நன்றாயிருக்கும்படி உன்னை ஆசீர்வதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் பெருக செய்து வர்த்திக்க பண்ணி நீங்கள் நீடித்திருக்கும்படி ஆண்டவர் உங்களை நன்றாயிருக்கும்படி செய்வார். எல்லா விதத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பெயரை கனப்படுத்துவார். நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். உங்கள் கையின் பிரயாசங்களை கர்த்தர் பெருக செய்வார். உன் குடும்பத்திலே கர்த்தர் புதிய காரியங்களை செய்வார். உன் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார். நீ செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தருடைய கரம் தங்கியிருக்கும். உன் நாட்கள் நீடித்திருக்கும். அநேகருக்கு நீ சாட்சியாயிருப்பாய். நீ விழுந்து விடுவாய் என்று சொல்லி நினைத்தவர்களுக்கு மத்தியிலே கர்த்தர் உன் தலையை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவார். உன்னை எதிர்த்தவர்களுக்கு மத்தியிலே கர்த்தர் உன்னை நிலைத்து நிற்கும்படி செய்து நன்றாயிருப்பாய். என் ஆண்டவர் உன்னை எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்து உனக்கான காரியத்தை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொண்டு உன்னை நிலைத்து நிற்கும்படி செய்து நீ நன்றாயிருக்கும்படி கர்த்தர் செய்வார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த காலை வேளையிலே நீங்க வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் செய்து என் ஆண்டவர் உங்களை நன்றாய் இருக்கும்படி செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, அப்பா, இந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையுடைய பிள்ளைகளும் நன்றாயிருக்கும்படி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் நாட்கள் நீடித்திருக்கும்படி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த பூமியிலே சகலவித ஆசீர்வாதத்தினுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உமக்காக வைராக்கியமாக சாட்சியாய் நிலைத்து நிற்கும்படியாக உம்முடைய விருப்பத்தை உம்முடைய ஆண்டவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய பிள்ளைகளாக மாற்றி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. கோடா கோடி நன்றி. இந்த நாள் முழுதும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை நன்றாயிருந்து ஆசீர்வதித்து நடத்துங்கப்பா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். உங்கள் நாட்கள் நீடித்திருக்கும். God bless you.